ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 26வது அதிகாரம் 16வது வசனம். உசியா பலப்பட்ட போது அவனுக்கு கேடுண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டுமையாகி தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து தூபபீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்தான். உசியா ராஜாவான போது கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து தேவனை தேட மனது இணங்கி இருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களிலே தேவன் அவனுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணினார். சுற்றிலும் இருந்த அநேக தேசத்தாரிடம் அவன் யுத்தம் செய்து அநேக பட்டணங்களை கட்டினான். தேவன் அவனுக்கு துணை நின்றார். அவன் மிகவும் பலன் கொண்டான். அவன் செய்கிற கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசிர்வதித்தார். அவனுக்கு அநேக ஆடு மாடுகளும் வயல்களும் திராட்சை தோட்டங்களும் உண்டாயிருந்தபடியினாலே அவன் பள்ளத்தாக்கிலேயும் வனாந்தரத்திலேயும் எருசலேமிலும் அநேக காவல் கோபுரங்களை கட்டினான். அவன் அநேக குளங்களையும் கிணறுகளையும் வெட்டினான். அவன் வெள்ளாண்மை பிரியனாயிருந்தான். யுத்தத்திற்கு வேண்டிய சகல ஆயுதங்களையும் அவன் ஆயத்தப்படுத்தி கோபுரங்கள் மேலும் அலங்கத்தின் மேலும் நின்று அம்புகளையும் கற்களையும் எறியத்தக்க தொழில் நிபுணர்களை உண்டாக்கினான். ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் தேவனிடத்திலிருந்து உதவி பெற்று வலிமை அடைந்ததுனால அவன் புகழ் வெகு தூரம் பரவிற்று. அவன் பலம் கொண்ட பிற்பாடு அவன் அழியத்தக்க விதத்தில் அவனுடைய இருதயம் ஆணவம் கொண்டு மனமேட்டுமையாகி தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக செயல்பட்டு தேவாலயத்துக்குள் பிரவேசித்து தூபம் காட்ட முற்பட்டான். ஆசாரியர்கள் மாத்திரமே செய்ய வேண்டிய வேலையை மனமேட்டுமையாகி அவன் செய்தபடியினாலே கர்த்தரிடத்திலிருந்து தண்டனையை பெற்றுக்கொண்டான். அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. அழிவு வருமுன் இருமாப்பு உண்டாயிருக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கர்த்தர் கிருபை கொடுக்கிறார். ஆரம்பத்திலே கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானவைகளை செய்த இந்த உசியா ராஜா கர்த்தர் அவனுடைய கையின் கிரியைகளை எல்லாம் ஆசிர்வதித்து வாய்க்க பண்ணின போது அவனுடைய இருதயம் மேட்டுமையாகி தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தாமல் போனான். இதே போலதான் கர்த்தரை நாம் நம்பி சார்ந்து இருக்கும்போது அவர் நம்மை ஆசிர்வதிக்கும் போதும் நாம் தாழ்மையோடு அதற்குரிய கனத்தையும் மகிமையும் நாம் தேவனுக்கு செலுத்த வேண்டியவர்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்த பிற்பாடு பெருமை மனமேட்டிமை நம்முடைய இருதயத்துக்குள்ளே வறுமையானால் கர்த்தர் நம்மை தாழ்த்த அவரால் ஆகும். எந்த சூழ்நிலையிலும் மனமேட்டிமையாக இராதபடி தேவனுக்கு முன்பாக மன தாழ்மையாக இருக்க வேண்டும். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, தேவாதி தேவனாகிய நீர் எங்களை மீட்கும் பொருளாக இந்த பூமிக்கு மனிதனாக வந்து உம்மை தாழ்த்தி எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டீர். இந்த கிறிஸ்து இயேசுவில் இருந்த தாழ்மையான சிந்தை எங்களிலேயும் காணப்படத்தக்கதான கிருபை தாங்க. எங்களை நாங்கள் ஒரு பொருட்டென்று எண்ணி மனமேட்டிமையாய் இராதபடி, நீர் எங்களுக்கு எதிர்த்து நிற்காதபடி உம்முடைய கிருபை பெற்றுக்கொள்ள எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.